நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆதன் பூதனின் சிந்தனைகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியால் தொகுக்கப்பட்டு ஆதன் பூதனால் சரிபார்க்கப்பட்ட பதிவுகள்.
இன்னைக்கு நாம அனிமே உலகத்துக்குள்ள போய் அங்க அடிக்கடி பார்க்கிற ஒரு விஷயம் மாற்றம் அல்லது உருமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபிகரேஷன். இத பத்தி தான் பேச போறோம். வெறும் சண்டை காட்சிகள்ல வர்ற பவர் அப்ப தாண்டி இது எப்படி ஒரு கேரக்டரோட வளர்ச்சி, அவங்க அடையிற புது சக்தி நிலை, இல்லைன்னா இன்னும் ஆழமா ஒரு தத்துவார்த்தமான மாற்றத்தை காட்டுதுன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா.
நம்ம கிட்ட One Piece, Dragon Ball Z, Naruto மாதிரி பெரிய அனிமேக்கள்ல வர்ற மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக தத்துவ காரணங்கள் பத்தின குறிப்புகள் இருக்கு.
ஆமா, கூடவே ஜுஜுட்சு கைசன்ல வர்ற ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பயமுறுத்துற டெக்னிக் பத்தியும் தகவல் இருக்கு. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, அனிமேல வர்ற இந்த பிரம்மாண்டமான மாற்றங்கள் வெறும் கண்ணுக்கு விருந்து மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி பௌத்தம், டாவோயிசம், ஷின்டோயிசம் மாதிரி கிழக்காசிய தத்துவங்கள் எப்படி உந்துதலா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இந்த உலகத்துக்குள்ள முழுசா இறங்குவோமா?
கண்டிப்பா. அனிமேக்கள்ல மாற்றங்கிறது வெறும் உருவ மாற்றமோ சக்தி அதிகரிப்பு மட்டும் இல்ல. அது பெரும்பாலும் ஒரு குறியீடு. ஒரு கதாபாத்திரம் மனசளவுல எப்படி வளர்றாங்க, அவங்களுக்குள்ள என்ன மாதிரி பெரிய தத்துவார்த்தமான புரிதல் வருது, இல்ல ஒரு ஆன்மீகமான தேடல்ல அவங்க எங்க போய் சேர்றாங்கங்கிறத காட்ட இது பயன்படுது.
ஓ,
இதுக்கு வேறு எங்க இருக்குன்னு பார்த்தா, நம்ம குறிப்புகள் சொல்ற மாதிரி பௌத்தம், டாவோயிசம், ஷின்டோயிசம், கன்ஃபியூஷனிசம்னு பல கிழக்காசிய மதங்கள்லயும் தத்துவங்கள்லயும் இருக்கு.
சரி.
இந்த தத்துவங்கள் பொதுவா பேசுற விஷயங்கள், அதாவது எதுவும் நிரந்தரம் இல்லைங்கிற நிலையாமை கருத்து, நல்லது கெட்டது, ஒளி இருள்னு உலகத்துல இருக்கிற இருமை நிலை, அப்புறம் உடம்புக்கும் மனசுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள தொடர்பு, இதெல்லாம் தான் அனிமே மாற்றங்கள்ல பிரதிபலிக்குது.
ஓ, அப்போ இது வெறும் சண்டைக்கான உத்தி மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயம் இருக்கா? சரி, முதல்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒன் பீஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அங்க மாற்றம்ங்கிறது தியாகம், மன உறுதி இதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு குறிப்புகள் சொல்லுது. அன்பு, பாதுகாப்பு, சமூக நல்லிணக்கம் மாதிரி விஷயங்கள் தான் அங்க முக்கியமா.
ஆமா, ஒன் பீஸ்ல அது ரொம்ப அழகா வெளிப்படுது. உதாரணத்துக்கு ஷின்டோ மதத்துல அனிமிசம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அனிமிசமா?
ஆமா, அதாவது செடி கொடி பாறைன்னு எல்லாத்துலயும், ஏன் சில பொருட்கள்ல கூட ஒரு ஆவி அல்லது சக்தி, காமின்னு சொல்லுவாங்க, இருக்குங்கிறது தான் அது. ஒன் பீஸ்ல வர்ற டெவில் பழங்கள் மூலமா கிடைக்கிற விசித்திரமான சக்திகள் ஒரு வகையில இந்த மாதிரி இயற்கையோட சக்திகளோட இணையறத காட்டுது.
ஓ, அப்போ டெவில் பழங்கள் வெறும் பவர் சோர்ஸ் இல்ல.
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். இன்னும் ஆழமா பார்த்தா பெல்மேரின் மாதிரி கதாபாத்திரங்கள் செய்யற தன்னலமற்ற தியாகம் இருக்கே, அது கன்ஃபியூஷிய தத்துவத்துல சொல்ற குடும்பத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் செய்யற கடமை, அன்பு, இதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ஆமா ஆமா,
அதே சமயம் ஜென் பௌத்தத்துல சொல்ற மாதிரி நான், என்னுடையதுங்கிற எண்ணத்தை எல்லாம் தாண்டி எந்த பற்றும் இல்லாம இருக்கிற செல்ஃப்லெஸ்னஸ், அந்த மாதிரி ஒரு நிலையையும் இந்த தியாகங்கள்ல பார்க்கலாம்.
சரி.
தத்துவ பார்வையில பார்த்தா ஒன் பீஸ்ல தியாகம்ங்கிறது ஏதோ ஒன்ன இழக்கிறத மட்டும் இல்ல, அது குறிப்பா மத்தவர்களோட நல்லதுக்காக செய்யப்படுறப்போ எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு உரம் மாதிரி செயல்படுது.
உரம் மாதிரியா?
ஆமா, எப்படி ஒரு செடி மக்கி மண்ணுக்கு உரமாகி புது செடி வளர உதவுதோ அந்த மாதிரி. இது கதாபாத்திரங்களோட மன உறுதியையும் ஆன்ம பலத்தையும் காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி நாமி மாதிரி கேரக்டர்ஸ் அவங்க அனுபவிச்ச கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச இந்த மன உறுதி ஒரு பெரிய உந்துதலா இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
தனியா நின்னு போராடுறதை விட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்து ஒரு கூட்டு நோக்கத்துக்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்கறது தான் உண்மையான சுதந்திரத்துக்கு வழின்னு இந்த தத்துவம் சொல்லுது. இது தன்னைத்தானே அழிச்சுக்கிறது இல்ல, ஒரு பெரிய நன்மைக்காக செய்யப்படுறது.
இது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உதாரணத்துக்கு லஃபியோவோட கியர் மாற்றங்கள். அதை பயன்படுத்தும் போது அவங்களோட உடம்பு ரொம்ப கஷ்டப்படுது.
ஆமா, ஆனா நண்பர்களை காக்கணுங்கிற அவனோட அசைக்க முடியாத மன உறுதிய அது காட்டுது இல்லையா? ஒரு பெரிய சக்தியை பெறும்போது அதுக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. இது ஒருவேளை டாவோயிசத்துல சொல்ற மாதிரி நன்மை, தீமை, ஆபத்து, பாதுகாப்புன்னு எல்லாத்தையும் சமநிலையில பாக்குற ஒரு விஷயமா இருக்குமோ?
நல்ல கேள்வி. நிச்சயமா அந்த மாதிரி ஒரு பார்வை இருக்கு. ஒவ்வொரு சக்திக்கும் ஒரு விளைவு உண்டுங்கிறதை இது காட்டுது. அந்த விலையை கொடுக்க தயாரா இருக்கிறது தான் அவனோட மன உறுதியை காட்டுது. இது வெறும் சக்தி மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், அந்த உறுதி தான் முக்கியம்.
சூப்பர். ஒன் பீஸ்ல தியாகம், மன உறுதின்னு பார்த்தோம். அடுத்து டிராகன் பால் ஜெட்டுக்கு வருவோம். அங்க மாற்றங்கள் இன்னும் பிரமாண்டமா இருக்கும்.
கண்டிப்பா.
சூப்பர் சயான் வடிவங்கள், ஸ்பிரிட் பாம்னு அதிரடியா இருக்கும். இதுக்கு உந்துதல் 16ஆம் நூற்றாண்டு சீன நாவலான மேற்கு நோக்கிய பயணம், ஜேர்னி டு the west லிருந்து வந்ததா உங்க குறிப்புகள் சொல்லுது. அந்த நாவலோட பௌத்த டாவோயிசம் தத்துவங்கள் தான் இங்க முக்கியமா.
ஆமாம், டிபிசி மேல அந்த நாவலோட தாக்கம் ரொம்ப அதிகம். குறிப்பா கோகுவோட கதாபாத்திரம் அந்த நாவலோட ஹீரோவான சன் வூகோங்கிற குரங்கரசன் மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஓ, குரங்கரசன்.
ஆமா, சன் வூகோங் பௌத்த டாவோயிச போதனைகள் மூலியமா சாகா வரமும் பல உருவங்கள் எடுக்கிற திறனும் பெறுவான். அதே மாதிரி தான் கோகுவும் பல நிலைகளை அடையறான். டிபிசில வர்ற கிரேட் ஏப் ஊசாரு உருவம் கூட பழங்கால சீன அண்டவியல், அதாவது உலகம் எப்படி உருவாச்சு, அதோட சக்திகள் என்னங்கிற கருத்துக்களை பிரதிபலிக்குது.
சுவாரஸ்யமா இருக்கே.
இன்னும் சில சுவாரஸ்யமான தொடர்புகள் இருக்கு.
கோகு பயன்படுத்துற இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் டெக்னிக்.
ஆமா, டக்குன்னு இடம் மாறுவானே.
அதேதான். அது பௌத்தத்துல சொல்ற மாதிரி பல லட்சம் மைல் தூரத்துல இருக்கிற ஞான உலகத்துக்கு ஒரே நொடியில போய் சேர்ற மாதிரி இருக்கு. புத்த கதைகள்ல சொர்க்கத்துக்கு 1,08,000 லீ தூரம்னு சொல்ற கணக்குகள்லாம் இருக்கு.
அப்படியா?
அப்புறம் டிராகன் பால்கள், அதெல்லாம் புத்தரோட புனித பொருட்கள், ஷரீரான்னு சொல்லுவாங்க. அல்லது கேட்ட வரத்தை தர்ற சிந்தாமணி கற்கள் மாதிரி கிழக்காசிய புனித பொருட்கள்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி இருக்கலாம். இந்த பொருட்கள் தெய்வீக சக்தியை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, சரி சரி.
தத்துவ ரீதியா பார்த்தா டிபிசில மாற்றங்கிறது வெறும் பலத்தை அதிகப்படுத்துறது மட்டும் இல்ல, அது அழியா நிலை, அதாவது சாகாவரம் பெறுறது, புத்தர் நிலையை அடையிறது மாதிரி ஒரு உண்மையான உயர்நிலையை அடையிறத நோக்கி போகுது. இது டாவோயிசத்தோட ஒரு குறிப்பிட்ட பிரிவான சதன் குவான்சன் ஸ்கூலோட கருத்துக்களோட ஒத்து போகுது. முக்கியமா ஸ்பிரிட் பாம் டெக்னிக்.
ஆஹா, ஸ்பிரிட் பாம்.
அது வெறும் ஒரு தாக்குதல் உத்தி இல்ல, அது எல்லா உயிரினங்களோட ஆன்மீக ஆற்றலையும் ஒன்னா சேர்க்கிறது. இது ஒற்றுமை, கூட்டு சக்தி, கர்மா எல்லாத்தையும் குறிக்குது.
கர்மா?
ஆமா, செஞ்ச வினைக்கான பலன். தீமையை ஜெயிக்கிறதுக்கு தனி ஒருத்தனோட பலம் மட்டும் போதாது, எல்லாரோட நல்ல எண்ணமும் சக்தியும் தேவைங்கிறதை இது காட்டுது. இது ஒரு வகையில கட்டுப்பாடு இல்லாம சக்தியை பயன்படுத்துறதை விமர்சிச்சு மனசு சுத்தமா இருக்கிறதும் ஒழுக்கமா வளர்றது தான் முக்கியம்னு சொல்லுது. அதன் மூலமா தான் பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுபட முடியும்னு சொல்லுது.
ஆமா, இது கோகுவோட பயணத்துல நல்லாவே தெரியுது. ஆரம்பத்துல கோபத்தினால அவனுக்கு சூப்பர் சயான் சக்தி கிடைக்கும். ஆனா போக போக கடுமையான பயிற்சி, மனக்கட்டுப்பாடு, ஞானம் மூலமா அந்த சக்தியை கட்டுப்படுத்தி இன்னும் உயர்வான நிலைகளை அடையறான். இது வெறும் பவர் லெவல் ஏறுறது இல்ல, ஒரு கேரக்டரோட முதிர்ச்சியும் காட்டுது.
உண்மைதான்.
சரி, டிபிசில இந்த அண்ட சக்திகள், ஞானம் பத்தி பார்த்தோம். இப்ப கொஞ்சம் வேற மாதிரி தனிநபர் உறவுகள், உள்மன போராட்டம்னு ஃபோக்கஸ் பண்ற நாருட்டோ பக்கம் வருவோம்.
சரி.
இங்க மாற்றம்ங்கிறது ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது ஆன்மாவை வச்சு மத்தவங்களை கட்டுப்படுத்துறது இல்ல குணப்படுத்துறது, அப்புறம் சக்கர அடிப்படையிலான பல பரிணாமங்கள் மூலமா காட்டப்படுது. இதுக்கும் பௌத்தம், ஷின்டோயிசம், டாவோயிசம், கன்ஃபியூஷனிசம்னு பல தத்துவ பின்னணிகள் இருக்கா.
நிச்சயமா. நாருட்டோ தொடர் முழுக்க கிழக்கு ஆசிய புராணங்கள், மத நம்பிக்கைகள், தத்துவங்கள் இழையோடி இருக்கு. குறிப்பா சம்சாரம்னு சொல்ற மறுபிறவி கொள்கை.
ஓ, மறுபிறவியா?
ஆமா. அசுரா, இந்திரான்னு ரெண்டு சகோதரர்களோட சண்டை பல தலைமுறையா தொடர்ந்துட்டே இருக்கிறது மூலமா இதை காட்டுறாங்க. அப்புறம் டாவோயிசத்தோட இன் யாங் தத்துவம்.
ஒளி இருள் மாதிரி.
அதேதான். அதாவது எதிரெதிர் சக்திகள் ஒன்னா சேர்ந்து தான் உலக சமநிலைப்படுத்துதுங்கிற கருத்து சக்கராவிலையும் சேஜ் மோடுங்கிற சக்தி நிலையிலையும் நல்லா வெளிப்படுது. ஷின்டோ மதத்துல வர்ற மலைகள்ல தவம் செஞ்சு ஞானம் அடையிற முனிவர்கள் மாதிரி விஷயங்களும் இங்க இருக்கு.
சரி, நீங்க சொன்ன ஸ்பிரிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நுட்பம் பத்தி சொல்லுங்க.
அந்த நுட்பம் மனசாலேயே இன்னொரு உடலுக்குள்ள போறது, இல்ல மனசக்தியாலேயே மத்தவங்களை கட்டுப்படுத்துறது, இல்ல மனசை வச்சு அடுத்தவங்களோட உள் எண்ணங்களை படிக்கிறது, இதெல்லாம் பௌத்தத்துல சொல்ற ஆன்மா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறது, அதாவது ஆன்ம பயிற்சி, மனசக்தியோட வலிமை பத்தின கருத்துக்களோட ஒத்து போகுது. அதே போல குரு சிஷ்யன் உறவுக்கு கன்ஃபியூஷனிசத்துல கொடுக்கப்படுற முக்கியத்துவமும் நாருடோவுக்கும் ஜிரையாவுக்கும் இல்ல ககாஷிக்கும் உள்ள உறவுல பிரதிபலிக்குது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பகுதி.
தத்துவ ரீதியா நருட்டோ சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. உதாரணத்துக்கு நாகாடோ, அதாவது பெயின் மாதிரி கேரக்டர்ஸ்.
பெயின் அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க.
ஆமா, அவங்க தங்களையே கடவுள் மாதிரி நினைச்சுக்கிட்டு வலிய வச்சு உலகத்துல அமைதியை கொண்டு வர நினைக்கிறாங்க. மனுஷங்க தங்களை கடவுள் மாதிரி நினைச்சுக்கிறது எவ்வளவு ஆபத்தானதுங்கிறத இது காட்டுது. இது ஒருத்தர் சொல்றதை அப்படியே கேட்கணுங்கிறத விட ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்னு சொல்லுது. மிக முக்கியமா விதிங்கிற ஒண்ணு எதிர்த்து நம்மளோட சொந்த தேர்வுகள், அதாவது ஃப்ரீவில் மூலமா நம்ம வாழ்க்கைய நாமளே உருவாக்கிக்க முடியுங்கிற கருத்தை நாருட்டோ ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அவனோட கேட்ச் ஃப்ரேஸ் அதுதானே?
அதேதான். தனக்கு விதிக்கப்பட்டதா சொல்லப்பட்ட விதிய நாருட்டோ தன்னோட விடாமுயற்சியாலும் அவன் உருவாக்குன நட்புகளாலும் உடைக்கிறான். இது இருத்தலியல் எக்ஸிஸ்டென்ஷியலிசம், கர்மா தத்துவங்களோட தொடர்புடையது.
அப்போ நாருட்டோவோட விடாமுயற்சி.
ஆமா, அதுவும் அப்புறம் அவன் எதிரெதிர் சக்திகளை சமநிலைப்படுத்துறதும். டாவோயிசத்துல ஒன்மியோடோன்னு ஒரு கருத்து இருக்கு. எதிரெதிர் சக்திகளை சமநிலைப்படுத்துறதன் மூலமா நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும்னு சொல்லுது. நாருட்டோவும் சசுக்கேயும், ஒளி மாதிரி இருக்கிற நாருட்டோவும் இருள் பக்கம் போன சசுக்கேயும் கடைசியில ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சமநிலை அடையறதுல இத பார்க்கலாம்.
சரி சரி.
கூடவே புஷிடோன்னு சொல்ற ஜப்பானிய சமுராய் வீரர்களோட நெறிகள், விசுவாசம், தியாகம், கடமை உணர்ச்சி, இதெல்லாம் பரம்பரையா வர்ற விதியை விட தனி மனிதனோட வளர்ச்சிக்கும் அவன் செய்யற செயல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா, நாருட்டோவோட மொத்த வாழ்க்கை பயணமே இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். ஊரால ஒதுக்கப்பட்ட ஒரு சின்ன பையன் எல்லாராலும் மதிக்கப்படுற தலைவனா, அதாவது ஹோகாகேவா மாறுறது. அது அவனோட விதி காரணமா இல்ல அவனோட தளராத நம்பிக்கை, விடாமுயற்சி, நண்பர்கள் மேல அவன் வச்சிருந்த அன்பு, இதெல்லாம் தான் அந்த பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. இது வெறும் அனிமே கதை இல்ல, வாழ்க்கை, தர்மம், அமைதி பத்தின ஒரு பெரிய தத்துவ பாடம் மாதிரியே இருக்கு.
கரெக்ட்.
இதுவரைக்கும் நாம ஒன் பீஸ், டிபிசி, நாருடோன்னு பெரிய அனிமேகள்ல வர்ற பொதுவான மாற்றங்களையும் அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவங்களையும் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமான சமீபத்திய அனிமேல வர்ற ஒரு குறிப்பிட்ட பயமுறுத்துற ஒரு நுட்பத்தை பத்தி பேசுவோம்.
ஓகே.
ஜுஜுட்சு கைசன் தொடர்ல வர்ற மக்கிட்டோங்கிற வில்லனோட ஐடல் டிரான்ஸ்பிகரேஷன். ஐடல் டிரான்ஸ்பிகரேஷன் இது ரொம்பவே தனித்துவமாவும் கொஞ்சம் திகிலூட்டுறதாவும் இருக்கு.
ஆமா, ஐடல் டிரான்ஸ்பிகரேஷன்ங்கிறது மகிட்டோங்கிற ஒரு ஸ்பெஷல் கிரேட் சாப் ஆவி, அதாவது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆபத்தான தீய ஆவிகள்ல ஒண்ணு. அதோட பிறவி நுட்பம். அவனுக்கு இயல்பாவே கிடைச்ச ஒரு சக்தி இது. இந்த சக்தி மூலமா அவன் மத்தவங்களோட ஆன்மாவையே நேரடியா தொட்டு அதோட வடிவத்தை மாத்த முடியும்.
ஆன்மாவையே மாத்த முடியுமா?
ஆமா. இது எப்படின்னா, ஜுஜுட்சு கைசன் உலகத்தோட அடிப்படை விதிகள்ல ஒண்ணு, ஆன்மாவோட வடிவம் எப்படி இருக்கோ அப்படிதான் உடம்போட வடிவமும் இருக்கும். மகிட்டோவுக்கு ஒருத்தரோட ஆன்மாவை தொட முடிஞ்சதால அவன் அந்த ஆன்மாவை எப்படி மாத்துறானோ அதுக்கேத்த மாதிரி அவங்களோட உடம்பும் மாறிடும்.
கேட்கவே பயங்கரமா இருக்கே. அப்போ இது வச்சு அவன் என்ன பண்ணுவான்?
மனிதர்கள் மேல இதை பயன்படுத்தும் போது அது ரொம்ப கொடூரமா இருக்கும். ஒரே தொடுதல்ல அவங்கள கொன்னுடலாம். இல்லைன்னா உருமாறிய மனிதர்கள்னு சொல்ற பார்க்கவே கோரமான உருவம் சிதைஞ்ச உயிரினங்களா மாட்டிடலாம்.
அட கொடுமையே!
இந்த உருமாறிய மனிதர்களை அவன் தனக்கு வேணுங்கிறப்ப பயன்படுத்திக்கவும் முடியும். ஏன், பல ஆன்மாக்களை ஒன்னா இணைச்சு சோல் மல்டிப்ளிசிட்டி, பாடி ரெப்பல் மாதிரி இன்னும் பயங்கரமான நுட்பங்கள் மூலமா பெரிய உருவங்களை உருவாக்கவும் அவனால முடியும்.
அப்போ அவனுக்கு எதிரா சண்டை போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஆமா. இன்னொரு பக்கம் மெகிட்டோ ஒரு சாப ஆவிங்கிறதால இதே நுட்பத்தை அவன் தனக்கு மேலேயே பயன்படுத்திக்க முடியும். தன்னோட உடம்ப கத்தி, ஈட்டி மாதிரி ஆயுதங்களா மாத்திக்கிறது, இல்லைன்னா மிருகங்கள் மாதிரி வேற வடிவங்களுக்கு மாத்திக்கிறதுன்னு ரொம்ப சுலபமா பண்ணுவான். தன்னோட ஆன்மாவோட அடர்த்தி வடிவத்தை மாத்திக்கிறது மூலமா இதை செய்யறான். அது மட்டும் இல்ல, அவனோட டொமைன் எக்ஸ்பான்ஷன், அதாவது செல்ஃப் எம்பாடிமெண்ட் ஆஃப் பெர்ஃபெக்ஷன்ங்கிற அவனோட தனிப்பட்ட சக்தி வெளி, அதுக்குள்ள இருக்கிற யாரோட ஆன்மாவையும் அவன் தொடாமலேயே மாத்தி அமைக்க முடியும்.
அடேங்கப்பா!
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ரிவர்ஸ் ஜாப் நுட்பம்னு சொல்ற சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் முறைகளால கூட மகிட்டோவால ஏற்படுத்தப்பட்ட இந்த உருமாற்றத்தை சரி செய்ய முடியாது. இதுதான் அவனை ரொம்ப ஆபத்தானவனா ஆக்குது.
அப்போ கதையில இந்த நுட்பத்தோட பங்கு என்ன? ஏன் இது இவ்வளவு முக்கியமா இருக்கு? இது வெறும் ஒரு பவர் சிஸ்டம் தானா, இல்ல இதுக்கும் ஏதாவது தத்துவ பின்னணி இருக்கா?
இது வெறும் பவர் சிஸ்டம் மட்டும் இல்ல, இது மகிட்டோவோட அடிப்படை தத்துவத்தையே காட்டுது. அவன் மனிதர்களோட வெறுப்பிலிருந்து பிறந்த ஒரு சாப ஆவி.
ஓ.
அதனால அவன் மனிதர்களை மனுஷங்களா பார்க்காம வெறும் விளையாட்டு பொருட்களா பார்க்கறான். அவங்களோட ஆன்மாவையும் உடலையும் வச்சு விளையாடுறது, அவங்கள கஷ்டப்படுத்துறது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கு. இந்த நுட்பம் தான் யூஜி இடாடோரி, நானாமி மாதிரி முக்கிய கதாபாத்திரங்களுக்கும் மகிட்டோவுக்கும் நடுவுல நடக்கிற முக்கியமான சண்டைகளுக்கும் உணர்ச்சிகரமான தருணங்களுக்கும் காரணமா இருக்கு.
ஆமா, நானாமி கூட நடந்த சண்டை.
ஆமா. இனம் மூலமா நாம யார், நம்ம அடையாளம் என்ன, பயம்னா என்ன, ஆன்மாவோட முக்கியத்துவம் என்ன, இந்த மாதிரி ஆழமான கேள்விகளை ஜுஜிட்சு கைசன் கேக்குது.
சரி.
ஆமா, இந்த நுட்பம் தான் மகிட்டோவை அவ்வளவு பயங்கரமான வில்லனா மாத்துது. ஒரே ஒரு தொடுதல் போதும் ஒரு சண்டையை முடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம அவன் ஒவ்வொரு சண்டையிலையும் தோக்கும் போது கூட அதுல இருந்து கத்துக்கிட்டு தன்னோட நுட்பத்தை இன்னும் கூர்மையாக்கிக்கிட்டே இருக்கான்.
பரிணாமம் அடையறானா?
கரெக்ட். இது ஜுஜிட்சு கைசன் தொடரோட முக்கிய கருவான வளர்ச்சி, பரிணாமம்ங்கிறதோட பொருந்தி போகுது. சில சமயம் அவன் ஏன் தன்னோட முழு சக்தியும் பயன்படுத்த மாட்டேங்கிறான்? உதாரணத்துக்கு தன்னோட முழு உடலையும் ஒரே பெரிய கையா மாத்தி தாக்காம ஏன் இருக்கான்னு யோசிக்கலாம்.
ஆமா, ஏன்?
ஒருவேளை அப்படி செய்யறதுல ஆபத்து இருக்கலாம், இல்லனா ஆன்மால அவ்வளவு சுலபமா கையாள முடியாதுங்கிற சிக்கல் இருக்கலாம். அது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி.
சரி சரி.
ஆஹா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அனிமேல மாற்றம்ங்கிற இந்த ஒரு விஷயம் எத்தனை விதமா பயன்படுத்தப்படுதுன்னு புரியும். ஒன் பீஸ்ல தியாகம் மூலமா வர்ற மாற்றம், டிராகன் பால் ஜெட்ல பிரபஞ்ச சக்தியை அடைஞ்சு ஞானம் பெற நினைக்கிற மாற்றம், நாருடோல விதியை எதிர்த்து நின்னு தனக்கான பாதையை தேர்ந்தெடுக்கிற தத்துவார்த்தமான மாற்றம், இப்ப ஜுஜுட்சு கைசன்ல பார்த்த மாதிரி ஆன்மாவையே சிதைக்கிற பயங்கரமான மாற்றம்னு இது வெறும் சண்டை காட்சிகளோட பவர் அப் மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஆழமான ஆன்மீக தத்துவ சிந்தனைகள் இருக்கு. கதாபாத்திரங்களோட வளர்ச்சிய, அவங்களோட உள் உலக போராட்டங்களை காட்டுறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பயன்படுது.
ஆமா, இன்னைக்கு நாம அனிமேல வர்ற மாற்றம் அல்லது உருமாற்றம்ங்கிறத எவ்வளவு ஆழமான அர்த்தங்களை கொண்டதுன்னு பார்த்தோம். வெறும் சக்தி கூடுறதுன்னு மேலோட்டமா பார்க்காம அதுக்குள்ள எப்படி கிழக்காசிய தத்துவங்கள், ஆன்மீக நம்பிக்கைகள் எல்லாம் அழகா கலந்திருக்குன்னு ஆராய்ஞ்சோம்.
உண்மைதான்.
தன்னை ஏன் மறுக்கிறது, ஞானம் தேடுறது, எதிரெதிர் சக்திகளை சமநிலைப்படுத்துறது, விதியை எதிர்த்து நிக்கிறது, ஆன்மானா என்னன்னு யோசிக்க வைக்கிறதுன்னு பல கோணங்கள்ல இந்த மாற்றங்கள் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுது.
இந்த அலசல கேட்ட உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. இந்த அனிமேக்கள்ல காட்டப்படுற கதாபாத்திரங்களோட உருமாற்றங்கள் ஒருவேளை உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க சந்திச்ச வளர்ச்சி, கஷ்டங்களை தாண்டி வந்த அனுபவங்கள், இல்ல நீங்க யாருக்காவது செஞ்ச தியாகங்கள் இதோட எப்படி பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி.
அல்லது இதே மாதிரி ஆழமான தத்துவங்களை சொல்ற வேற ஏதாவது அனிமே கதாபாத்திரங்களோட மாற்றங்கள் உங்க நினைவுக்கு வருதா? இதை நீங்க யோசிச்சு பாக்குறது இந்த அனிமேக்களை இன்னும் ஆழமா ரசிக்க உதவும். ஒருவேளை இந்த மாற்றங்கள் வெறும் கற்பனை உலக காட்சிகள் இல்ல, நம்மள நாமளே புரிஞ்சுக்க உதவுற சில குறியீடுகளாகவும் இருக்கலாம்.
கண்டிப்பா. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திப்போம்.